வேதா அன்று வழக்கத்தை விட வேகமாகவே வேலைகளை செய்தாள். சாதாரணமாக ஏழு மணிக்கு படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் அவள் அன்று ஐந்து மணிக்கே எழுந்துவிட்டாள். சும்மாவா? இன்று அவளுக்கு ஒரு பெரிய பொறுப்பிலிருந்து நிரந்தர விடுதலை கிடைக்கப் போகிறதே. இன்று அவளுக்கு முகூர்த்த நாள் போல. ஒரு வழியாக புருஷனை சம்மதிக்க வைத்து இன்று மாமியாரை முதியோர் இல்லத்தில் சேர்க்க ஏற்பாடாகி பணமும் கட்டியாகிவிட்டது. இனி மாமியாரின் துணியை துவைக்க வேண்டாம், அவருக்கு நேரத்திற்கு சமையல் செய்ய வேண்டிய அவசியமில்லை, அவர் குளிக்கும் போது கழிவறை செல்லும் போதும் கவனித்து கொள்ள வேண்டியதில்லை, வேளா வேளைக்கு மருந்து கொடுக்க வேண்டியதில்லை, நினைத்த போது மாதர் சங்க நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம், நினைத்த ஊருக்கு சுற்றுலா போக இனி எந்த தடையும் இல்லை, பையனோடு இனி அமெரிக்கா போகலாம், அங்கேயே அவனுக்கு மச்சினன் மூலம் வேலை ஏற்பாடு செய்யலாம், ஏன் அவள் கூட இனி வேலைக்கு போகலாம், கை நிறைய சம்பாதித்து இன்னும் பெரிய கார் வாங்க வேண்டும். இந்த காலனியிலேயே சிறிய கார் இவர்களுடையதுதான். இதனால் தன் கணவரை யாரும் அவ்வளவாக மதிப்பதில்லை என்று அவளுக்கு ஒரு எண்ணம் உண்டு. படுக்கை அறைக்கு வந்து ரகுவை எழுப்பினாள். ஏன்னா எழுந்துறீங்கோ, இன்னைக்கு அம்மாவை ஹோம்ல சேர்த்த வேண்டாமா? அந்த பிரஞ்சையே இல்லாம இப்படி தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ரகு திரும்பி பார்த்தான். அவன் கண்கள் வீங்கியிருந்தது. நான் எங்கடி தூங்கினேன்? தூக்கமே வரலை நேக்கு. ராத்திரி பூரா அம்மா நினைப்புதான். பாவம், எண்பத்தஞ்சு வருஷமா எங்களை ஆளாக்க எத்தனை கஷ்டப்பட்டிருப்பா தெரியுமா? இத்தனை வருஷமும் யாருக்குமே தொந்தரவு தராம அந்த பட்டிக்காட்டுல நம் பூர்வீக வீட்டிலேயே தனியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தா. இப்பதானே மூணு வருஷமா வேலை செய்ய முடியாம நம்மளை அண்டி இருக்கா பாவம். தான் சாப்பிட்டாலோ இல்லையோ எங்களுக்கு மட்டும் வயிறார சாப்பாடு போடுவா. நிரந்தரமில்லாத வருமானம் அப்பாவுக்கு. அவர் கொண்டு வர்றதை வச்சு எப்படியோ எங்க எல்லாரையும் கரையேத்தினா அம்மா. தம்பி இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆயிருக்கான்னா அவனை படிக்க வைக்க என்ன கஷ்டப்பட்டா தெரியுமா? பூச்சி போல இருக்கிற அவளை ஹோமில் கொண்டு போய் சேர்க்க கஷ்டமாக இருக்கு வேதா. நாம் இந்த பிளானை ட்ராப் பண்ணிட்டா என்ன? இங்கே பாருங்க, முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. எல்லாமே எல்லாரோட நன்மைக்காகவும் தானே. நாம் என்ன இப்போ அம்மாவை நடுத்தெருவழியாக விட போகிறோம்? ஒரு டீசெண்டான ஹோமில் தானே சேர்க்க போகிறோம். நம்மளை விட அவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. வேளா வேளைக்கு சத்தான சாப்பாடு, பேசி பழக இவாளை போலவே வயசான பெரியவா, ரெகுலராக செக்கப் பண்ண டாக்டர்ஸ், உதவி செய்ய ஆயாக்கள், இப்படி அம்மாவுக்கு எந்த குறையுமே இருக்காது அங்கே. எல்லாம் சரிவே தான். ஆனால் சொந்த பிள்ளை வீட்டில் இருக்கிறது எப்படி, ஹோமில் இருக்கிறது எப்படி? நமக்காகவே உழைச்சி தேஞ்சு போன அம்மாவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஆறு அடி இடம் கூட இல்லைன்னா அது அசிங்கம் இல்லையா? ஊர் உலகம் என்ன பேசும் சொல்லு? அம்மாவை அந்த அங்கே விட்டுட்டு நம்மால் இங்கே வக்கனையாக திங்க முடியுமா? என்னை ஏன் இப்படி பாவம் பண்ண வைக்கிற? ஊர் உலகமாக நமக்கு வந்து உதவி செய்ய போகிறது? அக்கம் பக்கத்தில் கொலை விழுந்தா கூட தெரியாத சிட்டியில் நம்ம இருக்கோம். நம்மளை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்களாக்கும். இதோ பாருங்க, நான் தெளிவாக சொல்லிட்டேன். மூணு வருஷமாக நாம் வெண்டாச்சு.
இந்த மூணு வருஷமும் இந்த வீட்டில் அடைஞ்சு கிடக்கேன். ஒரு இடத்துக்கு போக முடியல. என்னோட கிளப் வேலையை கூட கவனிக்க முடியல. நம்ம பையன் படுக்க இடமில்லை. அவன் ரூம் தான் அம்மாவை வச்சிருக்கோம். அம்மாவுக்கு ஆயுசு நீண்டுட்டே போகிறது. இப்போதைக்கு போகிற கட்டை இல்லை இது. உங்கள் தம்பி புதுசாக கல்யாணமாகி அமெரிக்காவில் வச வசதியாக தானே இருக்கான். வேணும்னா அம்மாவை அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சுக்க சொல்ல வேண்டியது தானே. எனக்கு மட்டும் தலையெழுத்தா என்ன? இதோ பாருங்க, இப்போதைக்கு அம்மா ஹோமில் இருக்கட்டும், மற்றதை அப்புறமா பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்மளும் ஒரு ஆறு மாதம் அமெரிக்கா போயிட்டு வந்துடலாம். அங்கே போய் உங்கள் தம்பிக்கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். எழுந்துருங்க. அம்மாவை விட அமெரிக்கா முக்கியமாடி நமக்கு. நம்மளை நம்பி ஒரு ஜீவன் இருக்கும்போது அமெரிக்காவை அப்புறம் பார்த்துண்டா என்ன? இப்போ நீங்கள் வரப்போறேலா இல்லையா? அங்கே போன நம்ம பையனுக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறதா அவங்க தம்பி சொல்லியிருக்கான். போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடலாமே. நம்ம பையன் வேலைதான் முக்கியம்னா இப்போதைக்கு அவனை மட்டும் அமெரிக்கா போகட்டுமே, நாம் அப்புறமா போய்க்கிறது. எனக்கு என்னவோ இது சரியா படலை. ஓகே, அப்போ நீங்கள் மட்டும் இங்கேயே அம்மாவை கட்டிண்டு அழுங்கோ, நானும் பையனும் போகிறோம். நான் எப்படி அம்மாவை தனியாக வச்சுக்கிறது? வேலைக்கு போக வேண்டாமா? அம்மாவை ஹோமில் சேர்த்துட்டா பெஸ்ட் சாய்ஸ். எழுந்திருங்கோ. ரகு செய்வதறியாமல் குழப்பத்துடன் எழுந்தான். அடுத்த அறையில் தனது படுக்கை அறையிலிருந்து ரகுவும் வேதாவும் பேசிக்கொண்டிருப்பதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கற்பகத்துக்கு மனது வலித்தது. அம்மா தூங்கிக் கொண்டிருப்பாள் என்று நினைத்து அவர்கள் பேசியது இரவு பூராமல் தூங்காமல் புரண்டு கொண்டிருந்த கற்பகத்திற்கு தெளிவாகவே கேட்டது. நான் ஏன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? இந்த பகவான் இன்னமும் ஏன் என் ஆயுளை நீட்டிச்சிருக்கான்னு தெரியலையே, தனக்குள்ளேயே நினைத்து கொண்டாள். ஆச்சு, இன்றோட இந்த சுகமான படுக்கையும் பிள்ளையின் வீட்டு வாசமும் முடியப் போகிறது. ஏதோ நம் கண்முன்னே பிள்ளையும் அவன் குடும்பமும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பதை இத்தனை நாளாய் கண்குளிர பார்த்து கொண்டிருந்தோம். இனி இது சாத்தியமில்லை. இனி யார் கூடவோ யார் தயை தயையோ எதிர்பார்த்து வாழ பழக வேண்டும். இனி அன்பையும் காசு கொடுத்து முதியோர் இல்லத்தில் வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு வந்தாயிற்று. அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு பணியாளுக்கு பல பேரிடம் அன்பு காட்ட வேண்டிய கட்டாயம். என்ன இருந்தாலும் வீடு வீடுதான், விடுதி விடுதிதான். இதை தவிர்ப்பது என் கையில் இல்லை. உடம்பில் தெம்பு இருக்கும் வரைதான் யாருக்குமே தன் விருப்பப்படி வாழ முடியும். தெம்பு போனால் கஷ்டம்தான். ஒவ்வொரு மனுஷனும் தன் வேலையை தானே செய்து கொள்ளும் வரை மட்டுமே உயிரோடு இருக்க வேண்டும். முடியாமல் போகும்போது சீக்கிரம் போய்விட வேண்டும் என்று கடவுளிடம் பிரார்த்தித்து கொண்டே பிள்ளைகள் அனைத்தும் சூழ்நிலையிலும் வாழ வேண்டும். நடப்பது நடக்கட்டும், எல்லாம் பகவான் விட்ட வழி. மெல்ல எழுந்து படுக்கையிலேயே உட்கார்ந்தாள். இப்போதெல்லாம் எழுந்து உட்கார்வது கூட கஷ்டமாகத்தான் இருக்கிறது. தூங்கி எழுந்ததும் காலை பத்து மணி வரை படபடப்பாகவே இருக்கிறது. அதுவும் இன்று முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டும் என்ற போது ராத்திரி பூராவும் தூக்கம் இல்லாமல் தன் நீளும் ஆயுளை நினைத்தே நொந்து கொண்டு படுத்திருந்தாள். படபடப்பு மிது மிகவும் அதிகமாக இருந்தது. இருந்தாலும் கற்பகத்திடம் ஒரு நல்ல குணம் உண்டு. பெரும்பாலான பெரியவர்களிடம் இருப்பதுதான் அது. தன் தனிப்பட்ட விருப்பங்களை தியாகம் செய்து பிள்ளைகளின் சூழ்நிலைக்கேற்ப அவர்கள் எடுக்கும் முடிவுகளை முகம் சுளிக்காமல் ஏற்றுக்கொள்வதுதான் அது. தன் விருப்பத்தை பற்றி கூறி அதனால் பிள்ளைகளுக்கு எங்கேனும் சங்கடங்கள் வந்துவிடக்கூடாதே என்பதற்காக பிள்ளை என்ன முடிவு எடுத்தாலும் ஏற்றுக்கொள்வாள் அவள். காப்பி வருவதற்கு காத்திருந்தாள். அநேகமாக இதுதான் பிள்ளை வீட்டில் தான் குடிக்கும் கடைசி காப்பியாக கூட இருக்கலாம். முதியோர் இல்லத்தில் காப்பியோ பாலோ, அதுவும் ஃபில்டர் காப்பியோ இன்ஸ்டன்ட் காப்பியோ தெரியாது. அவள் ஃபில்டர் காப்பி தவிர வேறு எதுவும் குடித்ததில்லை. வேதா கையில் காப்பி டம்ளருடன் வந்தாள். முகத்தில் வழக்கத்தை விட புன்னகை அதிகமாக இருந்தது. அம்மா இந்தாங்கோ காப்பி, குடிச்சிட்டு குளிக்க ரெடியாகுங்கோ, பத்து மணிக்கு ஹோமுக்கு கிளம்பணும். அம்மா இயலாமையோடு மருமகளை பார்த்தாள். ஏம்மா பத்து மணிங்கிறது ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்ப முடியாதா? என்னமோ தெரியல, படபடப்பு அதிகமாக இருக்கு. வேதாவுக்கு பயம் வந்துவிட்டது. இங்கே இந்த கிழவி உடம்பு முடியலை என்று சொல்லி ஹோமுக்கு போவதை தவிர்த்து விடுவாளோ என்று பயந்தாள். இந்த வாய்ப்பை விட்டால் பிறகு புருஷனை மீண்டும் ஒப்புக்கொள்ள வைப்பது சிரமம் என நினைத்தாள். அப்புறம் அமெரிக்காவாவது ஐரோப்பாவாவது. இல்லைம்மா, இந்த ஹோமோட ஓனர் இந்த நேரத்துக்குத்தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்கார். அட்மிட் பண்ணும்போது அவள் நேரடியாக பார்த்துட்டு தான் அட்மிட் பண்ணுவாளாம். அதனால் பத்து மணிக்கு கிளம்புனாதான் பத்தரைக்கு அங்கே போக முடியும். நான் ஹெல்ப் பண்ணுறேன், மெதுவாக குளிச்சுட்டு கிளம்பலாம். அம்மா எச்சிலை விழுங்கி கொண்டு சொன்னாள். சரிம்மா, அப்படியே ஆகட்டும். அம்மாவுக்கு நெஞ்சை அடைத்தது. சிந்தனைகளும் பலவாறு ஓடியது. இந்த வீட்டில் நான் சாகும் வரை இருக்க எனக்கு தகுதி இல்லையா? எண்பத்தெட்டு வயசாகியும் இன்னும் வாழ்வது என் குற்றமா? இவ்வளவு பெரிய உலகத்தில் இவ்வளவு விவரமறிந்த மனிதர்கள் இடையில் வாழ சிறப்பு தகுதி ஏதும் வேண்டுமா? முழு ஆரோக்கியத்துடன் இரண்டு பிள்ளைகளை பெற்று கடுமையான பண நெருக்கடியிலும் யார் வீட்டிலும் போய் அவர்களை காசுக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் நிற்க விடாமல் எப்படி புரட்டி அப்படி புரட்டி ஏதேதோ செய்து சமாளித்து படிக்க வைத்து நாலு பேர் பாராட்டும் விதமாக குடும்பத்தை ஆளாக்கிய பிறகும் கடைசி காலத்தில் பிள்ளைகளுடன் காலம் தள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே. என் கணவர் பென்ஷன் கிடைக்காத வேலை செய்தும் தான் நான் வேலைக்கு போகாத குடும்பத் தலைவியாக வீட்டை திறமையாக கவனித்ததும் எங்கள் தவறா? ஒரு வேளை எனக்கு மாதம் பத்தாயிரமோ பதினைந்தாயிரமோ பென்ஷன் வந்திருந்தால் நான் முதியோர் இல்லத்திற்கு போக தேவையில்லாமல் போயிருக்குமோ? வருமானமோ சொத்தோ இல்லையென்றால் வயதான காலத்தில் காலம் தள்ள முடியாதா? சரி, வயசானவனா அமெரிக்காவை கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு ஏதா இருக்கா என்ன? ஆயத்தமில்லாத கிளம்தானே. பாவம் ரகுதான் என்ன பண்ணுவான்? என்ன கவனிச்சுப்பானா இல்லை அவன் குடும்பத்தை கவனிப்பாவனா? எல்லாம் விதிப்படி நடக்கட்டும். பகவான் விட்ட வழி.
அம்மா இயல இயலாமையினூடே மருமகள் தந்த காப்பியை உறிஞ்சினாள். ஏதோ அது இன்று இறங்காமல் தொண்டையை அடைத்தது. ஒரு வழியாக குடித்துவிட்டு படுக்கையிலிருந்து எழுந்து குளித்தாள். வெளியே வந்து நெற்றியில் சின்னதாக விபூதியை இட்டுக்கொண்டாள். அதுதான் அவளது தினசரி வழக்கம். எப்போதும் நெற்றியில் திருநீருடன் இருப்பது அவளின் வழக்கம். இத்தனை வயதிலும் சுத்தமாக இருப்பதில் ரொம்பவே கவனமாக இருப்பாள். ரகு வந்து அம்மா அருகில் நின்றான். அவனுக்கு எதுவும் சொல்ல வாய் வரவில்லை. அமைதியாக அம்மாவின் தலைமுடியை கோதிவிட்டான். அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அம்மா, ஏதும் நினைச்சுக்காத, கொஞ்ச நாள்தான், திரும்பவும் கூட்டிட்டு வந்துடலாம். கவலைப்படாம தைரியமா இரு. உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை. இப்போ அவசியம்னா நந்துவோட வேலை விஷயமா அமெரிக்காவுக்கு போக வேண்டியிருக்கு. வந்ததும் ரகு தயங்கி தயங்கி கூறிய போது அம்மா அவன் வாயை பொத்தினாள். அதெல்லாம் இல்லடா ரகு, விதிப்படி எல்லாம் நடக்கும். உங்கள் வேலைகளையெல்லாம் நல்லபடியாக முடிங்கோ. அப்பா நினைப்போடவும் பகவானோட நாமத்தை சொல்லிண்டும் நான் எங்கே வேணும்னாலும் இருந்துப்பேன். கார் வந்துட்டுதா? வந்துட்டுதுமா, மெதுவாக போகலாம். உன் குச்சியை நல்லா பிடிச்சுண்டு நட. காரில் ஏறிய போது தான் மூன்று வருடம் தங்கியிருந்த வீட்டை ஒரு முறை அம்மா மீண்டும் திரும்பி பார்த்து கொண்டாள். சூழ்நிலை தெரிந்தும் போல் உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் உன் நிழலும் கூட மிதிக்கும் என்ற கண்ணதாசன் பாடல் காரிலிருந்த எஃப்எம் ரேடியோவில் ஒலித்தது. அடுத்து முப்பது நிமிடத்தில் வந்துவிட்டது கார். அந்த முதியோர் இல்லம் முழுவதும் எங்கே பார்த்தாலும் வயதானவர்கள் இங்கேயும் அங்கேயுமாய் குச்சியுடன் நடந்து கொண்டிருந்ததை கற்பகம் பார்த்தாள். ஒவ்வொருவருக்கும் பின்னால் என்னென்ன கதைகளோ அதையெல்லாம் கேட்டுக்கொண்டே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். அங்கேயே சின்னதாய் ஒரு பிள்ளையார் கோவிலும் இருந்தது. மானசீகமாய் வணங்கி கொண்டாள். சேர்க்கை நடைமுறைகள் முடிந்ததும் அம்மாவை ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றார்கள். அந்த அறையில் அம்மாவுடன் தங்க மேலும் இரு வயதான பெண்கள் இருந்தார்கள். அம்மாவின் துணிமணிகளை வைத்துக்கொள்ள ஒரு பீரோவும் இருந்தது. நான்கு அறைக்கு ஒருவர் என பெண் ஊழியர்கள் இருந்தார்கள். தினமும் குளிப்பாட்டி விடவும், சாப்பாடு எடுத்து வரவும், உடை மாற்ற உதவவும் நியமிக்கப்பட்டிருந்தார்கள் அவர்கள். அம்மா அவளுக்காக அளிக்கப்பட்ட படுக்கையில் அமர்ந்தாள். படபடப்பு மேலும் அதிகமாகவே இருந்தது. ரகுவும் வேதாவும் சிறிது நேரம் ரொம்பவே பாசமாக பேசிவிட்டு விடை பெற்றார்கள். ரகுவின் கண்கள் வீங்கியிருந்ததையும் அழப்போகிறான் என்று கூறுவது போல் உதடு லேசாக பிதுங்கிக் கொண்டிருந்ததையும் அம்மா கவனித்தாள். ரெண்டு பேரும் நிம்மதியாக போய் உங்கள் வழியை வேலையை கவனிங்கோ. இங்கே தான் எனக்கு நிறைய துணை இருக்காளே. அமெரிக்கா போனால் சுந்தரை அம்மா ரொம்ப விசாரிச்சதா சொல்லுங்கோ. எல்லாருக்கும் என் ஆசீர்வாதம். அம்மா அப்படியே மெல்ல கட்டிலில் சாய்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள். வீடு திரும்பியதும் ரகு அம்மா இருந்த அறைக்கு போய் பார்த்தான். சூனியமாக தோன்றியது அவனுக்கு.
அவன் மனதை குற்ற உணர்வு பிடுங்கி தின்றது. அமெரிக்காவுக்கு நம் பிள்ளை நந்து மட்டும் போனால் போதாதா? அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுவிட்டு எல்லோரும் போய்த்தான் ஆக வேண்டுமா? இவளுக்கு ஏன் இந்த பிடிவாதம்? நான் அமெரிக்காவிலும் அம்மா முதியோர் இல்லத்திலும். பெற்றோர் பாதிக்கப்படாமல் உருப்படுவதற்கு இந்த உலகில் வழிகளா இல்லை? பெற்றவரை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி வைத்துவிட்டு சம்பாதிப்பதில் அப்படி என்ன பெருமை வேண்டி கிடக்கிறது? அப்படி செய்பவர்களையும் கூட வசதியை வைத்து சமத்து எந்த என்ற விவஸ்தை கெட்ட உலகம் கொண்டாடுகிறதே. பகவானே, என்ன போலித்தனமான வாழ்க்கை வேண்டி கிடக்கிறது? கல்யாணமாகிவிட்டால் தன்னிச்சையாக முடிவெடுக்கும் உரிமையை விட்டு கொடுத்துதான் ஆக வேண்டுமா? தான் தன் மனைவி தன் பிள்ளைக்காக மட்டுமே வாழ்வதுதான் குடும்ப வாழ்க்கையா? பெற்றோரும் உடன் பிறந்தாரும் சுமைதானா? நகருங்கோ என்றபடி வேதா வந்து அவன் சிந்தனையை கலைத்தாள். என்னடி வாளி தண்ணியோட வந்திருக்க? ம் ரூம் எல்லாம் கழுவி விட வேண்டாமா? முதல்ல இந்த படுக்கையை வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கணும். அம்மா சில சமயம் படுக்கையிலேயே யூரின் போயிருக்கா. இந்த ரூமையும் படுக்கையும் சுத்தம் பண்ணி நம்ம பையனுக்கு கொடுக்கணும். அவன் பாவம் தினமும் பால்கனியில தான் தூங்குறான். அதை அட்லீஸ்ட் நாளைக்காவது செய்யலாம் இல்லையா? அம்மா ஹோமுக்கு போய் ரெண்டு நாளைக்கு கூட ஆகலை, அதுக்குள்ளே யாராவது இப்படி சுத்தம் செய்வாளா? சும்மா இருங்கோ, இப்போ சுத்தம் பண்ணினாதான் ராத்திரிக்கு காய்ஞ்சிருக்கும். வேதாவின் விறுவிறுப்பு அதிகமாகவே இருந்தது. மாமியார் இல்லாத குற்ற உணர்வே இல்லை அவளிடம். தன் பிள்ளைக்கு படுக்கையை சரி செய்ய வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தாள். விரைவில் அமெரிக்கா போகப் போகிற பிள்ளை கடைசி காலத்தில் தங்களை வைத்து கொள்ளாமல் போய்விட்டால், அதனால் அவனுக்காக விழுந்து விழுந்து வசதி செய்தாள் அவள். அதனாலேயே பிள்ளையை மட்டும் அனுப்பாமல் அவளும் அமெரிக்கா புறப்படுகிறாள். வேதா மாலையில் சூடாக வெங்காய பஜ்ஜி செய்திருந்தாள். அம்மாவுக்கு மிகவும் பிடித்தது இது. ரகுவுக்கு ஒரு பஜ்ஜி கூட வாய்க்கு கீழே இறங்கவில்லை. பாவம் அம்மா, இதை இவ்வளவு நேற்றே செய்திருக்க கூடாதா? தனக்கு சுதந்திரம் கிடைத்ததை கொண்டாடுவதற்காகவே சந்தோஷமான மனநிலையில் இன்று செய்திருக்கிறாள். இரவு ரகு எதுவும் சாப்பிடவில்லை. சாப்பிட பிடிக்கவில்லை. பால்கனியில் நின்று சாலையில் அங்கும் இங்கும் எதையோ சாதிக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கும் மக்களை பார்த்தபோது அவனுக்கு அயற்சியாக இருந்தது. இந்த கலிகாலத்தில் மனிதர்களின் உணர்வுகளை விட பொருள் சேர்க்கும் அவசியமும் அவசரமே பிரதானமாக போய்விட்டது பெரும்பாலான மக்களுக்கு என்று நினைத்து கொண்டான். இரவு பத்து மணி. வாங்க படுக்க போகலாம் என்றபடியே வேதா வந்தாள். நீ போய் படு, எனக்கு தூக்கம் வரல. அம்மா பாவம் அங்கே புது இடத்துல தூங்குறாளோ என்னவோ, அதை நினைச்சாலே நெஞ்சை அடைக்கிறது. எல்லாம் நாலு நாளில் பழகிப்பா, எத்தனையோ பேர் அங்கே இருக்கா, அம்மாவுக்கு பொழுது போகிறதே தெரியாது பாருங்க, வாங்க தூங்கலாம். படுக்கைக்கு போனான். அன்று வேதா புது பெண் போல இரவில் பவுடரெல்லாம் அடித்து கொண்டு தெரிந்தாள். அவள் முகத்தில் தெளிவு புதிதாக தெரிந்தது. அவளின் அணைப்பு அவனுக்கு ஏனோ அந்நியமாக தோன்றியது. அந்த பத்து மணிக்கு திடீரென்று அழைப்பு மணி ஒலிக்கும் சத்தம். இந்த நேரத்தில் யார் மணி அடிக்கிறது என்று சொன்னபடியே கதவை திறந்தான் ரகு. அங்கே அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டிற்கு வெளியே நான்கு பெண்மணிகள் நின்றிருக்க அவர்களின் நடுவே ஸ்ட்ரெச்சரின் தரையில் கிடத்திய நிலையில் அம்மா.
அம்மாவுக்கு என்ன ஆச்சு? அலறினான் ரகு. சத்தம் கேட்டு ஓடோடி வந்தாள் வேக வேதா. அவர்களில் ஒரு பெண்மணி பேசினாள். சாரி சார், நாங்கள் முதியோர் இல்லத்துலேருந்து வர்றோம். உங்கள் அம்மா நீங்கள் விட்டுட்டு போனதுலேருந்து யார்கிட்டேயும் பேசலை. ஏதோ சிந்தனையிலேயே இருந்தாங்க. வாய் மட்டும் ஏதோ மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ராத்திரி சாப்பிட்றதுக்காக தோசையை கொடுத்து சாப்பிட சொன்னோம். முதல்ல வேண்டான்னு சொன்னாங்க. நாங்கள் வற்புறுத்தினதுனால ஒரே ஒரு துண்டு எடுத்து வாயில் போட்டாங்க. என்னன்னு தெரியலை, தோசை உள்ளே இறங்கலை, அப்படியே நெஞ்சு அடைச்சி இறந்துட்டாங்க. நம்ம ஹோம் டாக்டர் தான் இவங்க இறந்துட்டாங்கன்னு உறுதிப்படுத்தினாங்க. அதுதான் உடனே உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். We are very sorry for this. அம்மா என்று ரகு அலறிய அலறலில் அந்த காலனியே வாசலில் கூடியது. வேதாவும் அடு அழுகையை அடக்க முடியவில்லை. ரகுவின் கையை பிடித்து கொண்டாள். அம்மா, உன் வஞ்சனை இல்லாத மனசு தெரியாம உன்னை நானே கொன்னுட்டேம்மா என்றபடி அம்மாவின் உடம்பின் மீது விழுந்து அழுதான். அம்மாவின் உடல் உள்ளே கொண்டு வரப்பட்டது. கழுவி சுத்தமாயிருந்த அவளின் அறையில் அவள் ஏற்கனவே படுத்திருந்த அதே கட்டிலில் உடல் வைக்கப்பட்டது. கிடக்கும் அம்மாவின் முகத்தில் அசாத்திய அமைதி, நிறை நிரந்தர அமைதி. எண்பத்தெட்டு ஆண்டுகளாக குடும்பமே கோவில், பிள்ளைகளே உலகம் என்று உழைத்து தேய்ந்திருந்த அந்த ஜீவனுக்கு தன் கடைசி மூச்சை பிள்ளையின் வீட்டில் விடுவதற்கு வாய்ப்பில்லாமல் போனது. அம்மாவின் முகத்தில் ஏதோ ஒரு நிறைவேறாத ஏக்கம் தெரிவதை ரகுவால் உணர முடிந்தது. வயதானவர்கள் குழந்தைகள் மாதிரி. அவர்களுக்கு காசு பணம் முக்கியமில்லை. பிள்ளைகளிடமிருந்து வரும் அன்பான வார்த்தைகளும் பிள்ளைகளோடு அமைதியாக வாழும் வாய்ப்பும் கனிவோடு தரப்படும் சிறிதளவு உணவு மட்டுமே போதும் அவர்களுக்கு. எதுவுமே செய்ய முடியாத இயலாமையே அம்மா வீட்டிலிருந்து முதியோர் இல்லத்திற்கு கிளம்பியிருக்க வேண்டும் என்று தோன்றியது ரகுவிற்கு. பிள்ளைகள் மேல் எந்த அளவு நம்பிக்கையும் பாசமும் இருந்திருந்தால் கொண்டு விடப்பட்ட எட்டு மணி நேரத்திலேயே அம்மா நெஞ்சு அடைத்து உயிரை விட்டிருக்க வேண்டும். அடக்க முடியாத கண்ணீருடன் ரகு அம்மாவின் வாஞ்சையான முகத்தை பார்த்தான். இனிமேல் என்னால் யாரும் எந்த சங்கடங்களுக்கும் சங்கடங்களும் இருக்காதுப்பா. அவ அவ என்னென்ன பிளான் வச்சிருக்காளோ அதுபடி நிம்மதியா இனிமே செய்யலாம் என்று ரகுவுக்கு சொல்வது போல் இருந்தது அம்மாவின் முகமும். மாமியாரின் முகத்தை பார்த்தபோது வேதாவுக்கு ஏதோ குற்ற உணர்வு நெஞ்சை அடைத்தது. நாளைக்கு என் உடம்பை தகனம் செஞ்சதும் ஒரே அடியா வீட்டையே கழுவிக்கலாம் வேதா. அப்புறமா இந்த ரூம் உன் பிள்ளைக்கு மட்டும்தான், நீயும் நிம்மதியா அமெரிக்கா போகலாம் என்று மாமியார் சொல்வது போல் பட்டது வேதாவிற்கு.